Virudhunagar தொகுதியில் மிகப்பெரிய முஸ்லீம் வாக்கு வங்கி மொத்தமாக திமுகவுக்கு செல்லாமல் மடை மாற்றுவதற்கான வேலையை எடப்பாடி செஞ்சிருக்கார். அந்த பாதிப்பு தேமுதிகவுக்கு சாதகமாக அமையும். நாயுடு சமூக வாக்கு முழுக்க தனக்கு வரும்னு பிரேமலதா விஜயகாந்த் எதிர்பார்க்குறாங்க. அதே போல் விஜயகாந்துடைய அனுதாப வாக்கு அந்த சமூகத்தை பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணுது. மாணிக்க தாகூரை பொறுத்த வரைக்கும் டெல்லி அரசியல்வாதியாக பார்க்கிறார்களே தவிர virudhunagar அரசியல்வாதியாக பார்க்கல. அப்போ virudhunagar அரசியல்வாதியாக Vijay Prabhakaran-னுக்கு ஒரு வாய்ப்பு. ரேவந்த் ரெட்டி மாணிக் தாகூர் வெற்றி பெறுவதற்கு பல பெட்டிகள் அனுப்பியிருக்கார். ஏன்னா ரேவந்த் ரெட்டியை ராகுலுக்கு அறிமுகப்படுத்தியவர் மாணிக் தாகூரா, விஜய் பிரபாகரனா, ராதிகா செல்வியான்னு பார்த்தா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா modi எதிர்ப்பு அலை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
virudhunagar தொகுதி மறைந்த விஜயகாந்த் அவருடைய மகன் Vijay Prabhakaran அவர்கள் போட்டியிடுறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா radhika sarathkumar அவர்கள் போட்டியிடுறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கேண்டிடேட்டும் சரி, நாம் தமிழர் கேண்டிடேட்டும் சரி அங்கே போட்டிடுறாங்க. இங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
இல்லைங்க, congress திமுக கூட்டணியில் இரண்டாவது முறை மாணிக் தாகூர் போட்டியிடுகிறார். திமுக வாக்கு வங்கி, congress வாக்கு வங்கியை நம்பி மாணிக் தாகூர் போட்டியிடுகிறார். bjp சார்பாக ராதிகா சரத்குமார். ராதிகா சரத்குமாருக்கு 4 வகையான வாக்கு வங்கியை நம்பி ராதிகாவும் சரத்குமாரும் களத்தில் நிற்கிறாங்க. 4 வகைனா, ராதிகா உடைய தந்தை நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர் எம்ஆர் ராதா. ஏன்னா அந்த virudhunagar தொகுதியில் நாயுடு சமூகம் நிறைய இருக்குது. கணவர் சரத்குமார் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். நாடாரும் ஓட்டு போடுவாங்க, நாயுடு ஓட்டு போடுவாங்க, ரைட்டு. ரெண்டாவது, சரத்குமாரை பொறுத்தவரை ஒரு திரைப்பட கதாநாயகன். இந்த கிளாமர் சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டாரு. இந்த கிளாமர் அவர் ராதிகாவுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. அதே போல் சின்னத்திரை நடிகை, எல்லா வீட்டு டிவி பெட்டிலையும் சித்தியை தெரியும். மடிப்பிச்சையை ஏந்தி இப்போ வாக்கு கேட்குறாங்க. இது அவரை கரையேற்றுன்னு நினைக்கிறாங்க. நாடாறு சமூக வாக்கு வங்கி, நாடார் மகாஜன சங்க தலைவர் கரிகோல் ராஜா போய் வீட்டில் போய் பார்த்துருக்காங்க. இப்படி ஒரு ட்ராக் நடக்குது. அடுத்து நீங்கள் விஜயகாந்த் மகன் Vijay Prabhakaran, இப்படி ஒரு நாம் தமிழர் களத்திலேயே இல்லை.
அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்குல்லவா?
இல்லை, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழரை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. நாம் தமிழர் வாக்கு வங்கி எப்பன்னா சட்டசபை தேர்தலில் தான். நாடாளுமன்ற தேர்தல் என்பது இப்போ modi வேணுமா வேண்டாமா, modi ஆதரிக்கிறதா எதிர்ப்பதா, இதுதான் இப்போ அரசியல். அதிமுக விஜயகாந்த், bjp Radhika Sarathkumar, Congress திமுக, கம்யூனிஸ்டுகள், அங்கே நிறைய தலித் சிறுத்தைகள் இருக்காங்க, அவர்கள் வாக்கு வங்கி. இப்போ அங்கே மும்முனை போட்டி தான். 3 பேருமே பரபரப்பான வேட்பாளர். manickam tagore வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆவார்.
மத்திய அமைச்சரா?
எப்படின்னா மத்திய அமைச்சர் ஆவார்.
மத்திய அமைச்சரா?
ஏன்னா கண்டிப்பாக வெற்றி பெறும்.
அதுக்கு அகில இந்திய லெவலில் congress வெற்றி பெறணும் அல்லவா?
இந்த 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 கூட்டணி, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், மாற்று கருத்தே இல்லை.
வெற்றி பெறும்.
ஏன்னா modi எதிர்ப்பு அலை கடுமையாக வீச ஆரம்பித்து விடு. 10 வருஷம் ஆகிப்போச்சு. modi 10 வருட காலமாக பல இன்னல்களை மக்கள் சந்திக்கிறாங்க. அதனால் modi எதிர்ப்பு அலை இந்தியா முழுக்க வீசுது. நீங்கள் அமித்ஷாவுடைய சென்னை பயணம் ஏன் ரத்து பண்ணாங்கன்னு bjp அன்பர்களை விசாரித்தா, bjp யூபியில் புட்டுக்குது, யூபியில் எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லை, பலவீனமாக இருக்கு. அவசரமாக அமித்ஷா எங்கே போயிட்டார்? யூபி போயிட்டார். தகவல் வருது. அப்போது யார் பிரதமரானாலும் யூபி வழியாக தான் ஆவாங்க. 80 சீட்டு 72 சீட்டு அடிக்கும். இப்போ யூபிலேயே அதிர்ச்சி வைத்தியம். அமித்ஷா அங்கே போய் பல காய்களை நகர்த்துறாரு. செஸ் விளையாட்டுற ராணியை வெட்டி ராஜாவை தூக்குற குதிரையை வெட்டுற மாதிரி இப்போ எங்கே போய் உட்காந்துருக்காரு? யூபியில் உட்காந்துருக்காரு. அப்போது அகில இந்திய அளவில் பாஜக பரபரப்பாகி போச்சு. பாஜகவை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் வெற்றி பெறுவதற்கான சூழல் 200 மேலே தாண்டலை. நீங்கள் பாண்டிச்சேரியில் நமச்சிவாயம் முன்னாள் இப்போ வந்து நாடாளுமன்ற வேட்பாளர் bjp தரப்பில், முன்னாள் இதை ரிசைன் பண்ணுறதுக்கு முன்பு பாண்டிச்சேரி உள்துறை அமைச்சர். இவருடைய கனவு முதலமைச்சர் நாற்காலி. bjp ஆட்சிக்கு வர முதலமைச்சரா நாற்காலின்னு உள்துறை வரை வந்துட்டார். இப்போ அவரை அமித்ஷா கூப்பிட்டு மிரட்டு மிரட்டு மிரட்டி, நீ உள்துறை அமைச்சரை ரிசைன் பண்ணிட்டு உடனே bjp வேட்பாளராக நின்று ஜெயிச்சு டெல்லி வா, ஒரு சீட்டு முக்கியம். வாஜ்பாய் அரசாங்கம் எதில் கவுந்தது?
ஒரு சீட்டில் தான்.
ஒரு சீட்டில் கவுந்தது. அப்போ 400 சீட்டு வெற்றி பெறணும்னு ஊடகங்கள் பூரா சொல்கிறான். அம்பானி அதானி ஊடகங்கள் பூரா நியூஸ் 18 பூரா சொல்லுது. ஆனால் modi பதட்டப்படுறாரு, அமித்ஷா பதட்டப்படுறாரு, annamalai பதட்டப்படுறாரு, நட்டா பதட்டப்படுறாரு. அப்போது bjp எங்கேயும் பலவீனமாக இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தான் virudhunagar தொகுதியில் மாணிக் தாகூரை சேர்த்துக்கிட்டார். மாணிக்கம் வெற்றி பெறுகிற வாய்ப்பு, வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர். எப்படின்னா ராகுலுக்கு நெருக்கமானவர், ராகுலுக்கு மிக நெருக்கமானவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு நெருக்கமானவர். ரேவந்த் ரெட்டி manickam tagore வெற்றி பெறுவதற்கு பல பெட்டிகள் அனுப்பியிருக்கார். ஏன்னா ரேவந்த் ரெட்டியை ராகுலுக்கு அறிமுகப்படுத்தியவர் manickam tagore. Manickam Tagore Telangana பொறுப்பாளராக இருந்த பொழுது நீங்கள் 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு சின்ன சாதாரண ஒரு congress கட்சியில் ஒரு குட்டி தலைவர், இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி. ரேவந்த் ரெட்டியை கூட்டிகிட்டு போய் ராகுல்கிட்ட அறிமுகப்படுத்தி இவர் தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் இப்படி ராகுல்கிட்ட சொல்லி இன்று அதுதான் பல மடங்கு வளர்ந்து நீங்கள் முதலமைச்சர் இருக்குது. அதனால் பல பெட்டிகளை அனுப்பியிருக்காரு ரேவந்த் ரெட்டி. நீங்கள் ஜெயிச்சு டெல்லிக்கு இப்போ போகணும், மத்திய அமைச்சர், இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பிரேமலதா அங்கே அந்த தொகுதியை கேட்டு பெற்றார்னு சொல்கிறாங்க. ஆனால் virudhunagar என்பது அவர்களுக்கு அது ஒரு குலதெய்வம் இருக்கிறதே தவிர அந்த தொகுதி virudhunagar தொகுதி என்பது இப்போ தான் அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மதுரை பேஸு சமூகம் அவங்க நாயுடு சமூகமாக இருக்கிறதுனால நாயுடு சமூக வாக்கு முழுக்க தனக்கு வரும்னு பிரேமலதா விஜயகாந்த் எதிர்பார்க்குறாங்க. அதே போல் விஜயகாந்துடைய அனுதாப வாக்கு அந்த சமூகத்தை பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணுது. அதுவும் தன்னுடைய மகனுக்கு விழுகும். ரெண்டாவது, ஒரு இளைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சுறுசுறுப்பாக ஆற்றலாக நாடாளுமன்றத்தில் virudhunagar மக்களுக்கான பிரதிநிதியாக நடந்து கொள்வார். நீங்கள் ராதிகாவுக்கு வயசு 60 தாண்டிடுச்சு, மாணிக்க தாகூருக்கு 65 தாண்டிடுச்சு. இப்போ அடுத்த 5 வருஷம் போகும்போது இவருக்கு 70, இவருக்கு 70, ரெண்டு 70 ப்ளஸ்ஸு. ஆனால் ஒரு இளைஞனை virudhunagar வாய்ப்பு கொடுக்குமா என்பது தான் இப்போ விருதுநகருடைய தேர்தல் பரப்புரை. இது 3 பேருமே மிகப்பெரிய ஆளுமைகள். விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் vijayaprabakaran, radhika sarathkumar, இந்த பக்கம் manickam tagore. manickam tagore ராகுலுக்கு நெருக்கமானவர். அடுத்து ராதிகா டெல்லி தலைமை, bjp, இப்படி அனைவருக்கும் அறிமுகமானவர். தேமுதிகவை பொறுத்தவரை தேமுதிக இந்த கூட்டை பல முறை bjp பிரேமலதாவை மிரட்டி மிரட்டி bjp கூட்டணிக்கு சேருவதற்கு. ஆனால் எதிர்கால அதிமுக தான். தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பது 26இல் அதிமுக தான். இந்த காரணத்திற்காக அதிமுக வாக்கு வங்கி 20% இருக்குது. இந்த 20% வாக்கு வங்கியை நீங்கள் 25% 30% மாற்றக்கூடிய வேலையை எடப்பாடி செய்திருக்கார். எப்படி எடப்பாடி செய்திருக்காருன்னா, முஸ்லீம் வாக்கு வங்கியை முழுக்க முழுக்க இரட்டை இலையில் எஸ்டிபிஐயினுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக்கை திண்டுக்கல்ல நிறுத்தியதின் மூலம் சிறுபான்மை வாக்கு வங்கி திமுக பக்கம் போகாமல் சரிபாதியாக உடைக்கப்பட்டு அது அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கார். இது virudhunagar தொகுதியில் மிகப்பெரிய முஸ்லீம் வாக்கு வங்கி மொத்தமாக திமுகவுக்கு செல்லாமல் மடை மாற்றுவதற்கான வேலையை எடப்பாடி செஞ்சிருக்கார் தமிழ்நாடு முழுக்க. அந்த பாதிப்பு தேமுதிகவுக்கு சாதகமாக அமையும். அதே போல் முஸ்லீம் வாக்கு வங்கி மாறுகிற பொழுது bjp எதிர்ப்பு மனநிலையில் இருந்த எடப்பாடி தரப்பு, அதிமுக தரப்பு நீங்கள் முழுமையாக bjp-யிலிருந்து வெளியே வந்து விட்டது என்ற காரணத்தினால கிறித்துவர்களும் வாக்கு போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மாணிக் தாகூரா, விஜய் பிரபாகரனா, ராதிகா செல்வியான்னு பார்த்தா ராதிகா செல்வி bjp வாக்கு என்பது virudhunagar தொகுதியில் நீங்கள் சினிமா கிளாமரை தவிர ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் bjp வாக்கு அங்கே சுத்தமாக இல்லை. அப்போது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். இப்போ போட்டி யாருக்குன்னா மாணிக்க தாகூருக்கும் விஜய் பிரபாகரனுக்கும் தான். manickam tagore திமுக வாக்கு வங்கியை நம்பியிருக்கார், முஸ்லீம் வாக்கு வங்கியை, கிறித்துவ வாக்கு வங்கியை, கம்யூனிஸ்டுகள் தலித்து வாக்கு வங்கியை நம்பியிருக்கார். அதே போல் விஜய் பிரபாகரை முழுக்க முழுக்க அதிமுக வாக்கு வங்கி தன்னை கை கொடுக்கும், தன்னை கரை சேர்த்தும். இதுதான் அவருடைய அரசியல். ஆக முழுக்க முழுக்க யார் manickam tagore மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திரம் தெரிந்தவர். என்ன பண்ணுவார்? virudhunagar-க்கும் டெல்லிக்கும் நீண்ட இடைவெளி. வெற்றி பெற்றால் டெல்லியில் தான் போய் மாணிக்க தாகூரை பார்க்க முடியும். அப்போ மக்கள் மாணிக்க தாகூரை பொறுத்த வரைக்கும் டெல்லி அரசியல்வாதியாக பார்க்கிறார்களே தவிர virudhunagar அரசியல்வாதியாக பார்க்கல. அப்போ virudhunagar அரசியல்வாதியாக நீங்கள் விஜய் பிரபாகரனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உள்ளூர் வேட்பாளர், நீங்கள் சமூக வேட்பாளர், நீங்கள் குலசாமி உள்ளூருக்கு, நீங்கள் மதுரை விஜயகாந்துடைய சொந்த மண். அப்போது விஜயகாந்துக்கு மதுரை virudhunagar என்பது பெரிய தூரம் இல்லை. இருந்தாலும் மாணிக்க தாகூருக்கு பெரிய மைனஸ் என்னென்னா, மண்ணின் மைந்தனாக இருந்தாலும் அவர் டெல்லி வாசி, பேரையே மாற்றிக்கிட்டார்.
விஜய் டாக்கூர்னு மாற்றிக்கிட்டார், சாரி மாணிக் தாக்கூர்னு. அது Vijay Prabhakaran-னுக்கு ஒரு பெரிய சாதகமான ஒரு சூழல். இதுதான் virudhunagar தொகுதியினுடைய நிலவரம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம virudhunagar தொகுதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஓவராலாக திமுக எதிர்ப்பு அதிகமாக இருக்கா இல்லை modi யோட எதிர்ப்பு அதிகமாக இருக்கா? இது வந்து யாருக்கு கை கொடுக்கும் virudhunagar தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, virudhunagar தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்கவே modi எதிர்ப்பு அரசியல் தான் பெருசாக இருக்குது.
இன்னும் இருக்குன்னு உங்கள்
ஆமாம் ஆமாம், எப்பவுமே இருக்குது, அது ஒன்றுமே அழிஞ்சு போகாது. ஜெயலலிதா 10 வருஷத்துக்கு முந்தி போட்ட அந்த பிள்ளையார் சொல்லி modi யா லேடியா, இந்த லேடியா modi யா, இதுதான் ஜெயலலிதா 37 சீட்டு கிடச்சிது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக bjp கூட்டணி வைத்த பிறகு ஒரு சீட்டு கூட கிடைக்கல. ஒரே ஒரு சீட்டு ரவீந்திரநாத் ஜெயிச்சார். அதுவும் பல திரைமறை வேலைகள் செய்து modi யோடு உறவு வைத்து கொண்ட காரணத்தினால ஒரு சீட்டு இல்லை. modi யை எதிர்த்து இந்த கூட்டணி, திமுக கூட்டணி, குறிப்பாக congress, congressனா modi எதிர்ப்பு, முஸ்லீம்னா modi எதிர்ப்பு, கிறிஸ்துவர்கள் modi எதிர்ப்பு, கம்யூனிஸ்டுகள் modi எதிர்ப்பு, திருமாவளவ தலித்துகள் modi எதிர்ப்பு. அப்போது இந்த modi எதிர்ப்பு மொத்தமாக எங்கே வந்துருச்சு? திமுகவுக்கு வந்தது. வந்த பிறகு எவ்வளோ சீட்டு ஜெயிச்சது? 38 சீட்டு ஜெயிச்சது.
திமுகவுக்கும் எதிர்ப்பு இருக்கும் அல்லவா தமிழ்நாட்டில்?
இல்லை, திமுக எதிர்ப்பு எப்போ இருக்கும்னா சட்டசபை தேர்தலில். இப்போ பெரிய எதிரி யார்? modi தான். இந்தியா முழுக்க இதுதான் நிலவரம். இந்தியா முழுக்க இப்போ கேரளாவில் 20 சீட்டு இருக்குது. 20 சீட்டில் பினராயி விஜய இப்போ முதலமைச்சராக இருக்கிறார். அதுக்கு முன்பு நடந்த தேர்தலில் 15 சீட்டு congress ஜெயிச்சுது. சட்டசபை தேர்தலில் congress ஒரு சீட்டு இல்லை, பினராயி விஜய் சிஎம் ஆயிட்டார். இது எப்படி நடந்தது? கேரளாவுக்கு பினராயி விஜயன், டெல்லிக்கு congress. இதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும். modi எதிர்ப்பு என்பது தமிழ்நாடு, கேரளா, காஷ்மீர் வரைக்கும் இருக்குது. இந்த பக்கம் அஸ்ஸாம் வரைக்கும் இருக்குது, இந்த பக்கம் குஜராத் வரைக்கும் இருக்குது. எல்லா பக்கமே modi எதிர்ப்பு அலை என்பது. நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, congress உம் ஆம் ஆத்மியும் வட திசை தென் திசையில் இருந்தாங்க. இப்போ என்னாச்சு? ரெண்டு பேரும் டெல்லியில் congress உம் ஆம் ஆத்மியும் ஒன்றாயிருச்சு. ஒன்றாக்கியது யார்? congress உம் ஆம் ஆத்மியும் அல்ல, modi. modi Aravind Kejriwal தூக்கி உள்ளே போட்டார். என்ன நிலைமை? ஹேமந்த் சேரன் உள்ள ஜெயிலில் கிடக்கிறார், ரெண்டு முதலமைச்சர். அங்கே என்ன நடக்குது? எல்லா ஷெட்யூல் ட்ரைப்ஸும் modi எதுக்குங்கிறான்.
Modi யா லோக்கல் ஹேமந்த் சேரனா யாரை பார்ப்பான்? தன்னுடைய மண்ணின் மைந்தனை தான் பார்ப்பான். அங்கே இருக்கிற ஆதிவாசி பூரா அம்பு வச்சுருக்கான். அவன் பூரா நீங்கள் அவங்க அப்பா சிபு சோரன் அவர் போலீஸ் தேடும்போது ஓடி எங்கே ஒழிச்சுக்கிட்டாரு? காட்டில் ஒழிச்சிட்டார். போலீஸ் பிடிக்கவே முடியல. அப்போது மண்ணின் மைந்தர்களை தான் நீங்கள் அரசியலில் ஆதரிப்பான். modi எந்த மண்ணின் மைந்த? குஜராத் மண்ணின் மைந்த. குஜராத் மக்கள் modi யை கொண்டாடுவாங்களே தவிர குஜராத்தை தாண்டி மகாராஷ்டிரா கூட modi யை கொண்டாட மாட்டாங்க. இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சி, பால் தாக்கரே கட்சியை ஒட்டச்சு சின்ன பண்ணியாச்சு. இப்போ அந்த மக்கள் பூரா யார் மேலே கோபமாக இருக்கான்? modi மேலே கோபமாக இருக்கான். modi க்கு மிகப்பெரிய எதிர்ப்பை மகாராஷ்டிரா மக்கள் கொடுப்பார்கள். இதுதான் அகில இந்திய அளவுடைய modi எதிர்ப்பு என்பது. மாநில கட்சிகள் மிகப்பெரிய வெற்றி பெறும். அகில இந்திய அளவில் modi தோல்வியடைவார். இதுதான் அந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு சொல்லுகிற செய்தி.
தொடர்ந்து பேசுவோம். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.